பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள் கர்த்தரை எப்படி அறிக்கையிட்டார்கள்? நாம் எப்படி அறிக்கை செய்ய வேண்டும்? சங்கீதம் நூற்று முப்பத்தி ஐந்து ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பெரியவர் என்றும். இப்படிதான் அவர்கள் அறிக்கையிட்டார்கள், கர்த்தர் பெரியவர். கர்த்தர் இரண்டாம் அவர்னு சொல்லல, கர்த்தர் சிறியர் சிறியவர் என்று சொல்லல, கர்த்தர் பெரியவர் என்று அறிக்கையிட்டார்கள். நம்மால் அறிக்கையிட முடியுதா? கர்த்தர் பெரியவர் அப்படின்னு சொன்னால் அவரை காட்டிலும் பெரியவர் ஒருவர் இல்லை என்று சொல்லி அர்த்தம். சீரியர்கள் வந்து அவர் இஸ்ரவேலின் தேவன் மட்டும்தானே, அவர் மலைகளின் தேவன், பள்ளத்தாக்குகளின் தேவன் அல்ல என்று சொன்ன பொழுது ஆண்டவருக்கு அது எரிச்சலை உண்டு பண்ணினது. அது அவர்களுக்கு அழிவுக்கு ஏதுவான ஒரு காரியமாய் மாறினது என்று சொல்லி இப்பொழுதுதான் நம்ம வாசித்தோம். அப்படி இருக்கும் பொழுது பழைய உடன்படிக்கைக்குள் காணப்பட்டதான அந்த பக்தர்கள், தேவ ஜனங்கள் எப்படியா அறிக்கையிட்டால் தெரியுமா? அவரை கர்த்தர் பெரியவர் என்று சொன்னார்கள். நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர். எப்படி சொல்றாங்க பாருங்க. பள்ளத்தாக்குக்கு, மலைகளுக்கு, இந்த தேசத்துக்கு, அந்த தேசத்துக்கு, இந்த மார்க்கத்துக்கு தேவன் கிடையாது. அவர் எல்லாருக்கும் தேவன். அல்லது எல்லாரும் தேவர் தேவன் தேவன் என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்களே தங்களுடைய எண்ணத்தில் தோன்றினபடி, அவர்கள் எல்லாருக்கும் மேலானவர் யார் தெரியுமா? ஆண்டவர். ஆண்டவர் என்று சொல்லப்படுகிறவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன். இப்படிதான் அவர்கள் அறிக்கை செய்தார்கள். நாம இந்த நாளில கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிற, மெய்தேவனை அறிந்திருக்கிறோம் என்று மார்தட்டி கொண்டிருக்கிற நம்முடைய வாயினுடைய அறிக்கை எப்படி காணப்படுகிறது? கர்த்தர் பெரியவர் என்று அறிக்கை செய்கிறோமா? ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் அவர் மேலானவர் என்று சொல்லி நம்மளால் அறிக்கை செய்ய முடிகிறதா? முடியவில்லை என்றால் நீங்க செக் பண்ணி பார்க்க வேண்டியது என்ன தெரியுமா? உங்களுடைய உபதேசம். என்ன உபதேசத்தில் நீங்க கட்டப்பட்டு இருக்கிறீர்கள்? உங்களுடைய சபைகளில் என்ன உபதேசம் அறிவிக்கப்படுகிறது? தேவன் யார் என்று சொல்லி காண்பித்துக் கொடுக்கப்படுகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், தேவன் என்பவரும் கர்த்தர் என்பவரும் வேறொருவர் அல்ல, இது ஒருவரை குறிக்கிற வார்த்தை என்பதை அறிந்து கொண்டு கர்த்தரே தேவன் என்று அறிக்கை செய்வீர்கள். உங்களுடைய வாயினால அந்த சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்க வார்த்தையை சொல்ல முடியும், கர்த்தர் பெரியவர், எங்களுடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்று சொல்லி என்ன பண்ண முடியும்? அறிக்கை செய்ய முடியும். அது செய்ய முடியலன்னா நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டத்தில் நாம் காணப்படுகிறோம்.